Welcome to Deesha Kitchen. இன்றைக்கி நம்ம மதிய சமையல் என்னென்னு பார்க்கலாங்களா? சுண்டைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வெண்டைக்காய். கிழங்கை அவிச்சிடலாம். சுண்டைக்காயும் வெண்டைக்காயும் வச்சு சாம்பார் வைக்க போகிறோங்க. வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம கழுவி வச்சிடலாம். கொஞ்சம் ஈரம் உலர்ந்ததும் நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் காம்பு எடுத்துகிட்டு அப்படியே நான் தட்டி வச்சுருக்கேங்க. வெண்டைக்காயுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பக்கம் பருப்பு வெந்துக்கிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி தண்ணி விட்டு உப்பு போட்டு அதையும் வேக வச்சிடலாம். கிழங்கு வகைகளில் ரொம்பவே சத்தான ஒரு கிழங்கு அப்படின்னா அது சக்கரவள்ளி கிழங்கு தான். ஆனால் நம்மளில் பல பேர் வாயுன்னு நினச்சி சாப்பிட்றத விட்டுட்டோம். சக்கரவள்ளி கிழங்கு மலச்சிக்கலுக்கு ஒரு சிறந்த அருமருந்துனே சொல்லலாங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க. சுண்டைக்காயுமே வெந்துருச்சு. நான் அதில் வெட்டி வச்ச தக்காளியுமே நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக புளியை கரைச்சி விட்டுட்டு தேவையான அளவிற்கு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். மிளகாய்த்தூள் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை நான் இன்றைக்கி வதக்கலை, முழுமையாக அப்படியே தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வெண்டைக்காயை வதக்கி போடுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வதக்காமல் போடுறீங்க அப்படிங்கும்போது புளித்தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் வெண்டைக்காய் முழுமையாக பிரிஞ்சு வராமல் நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்குமே வெந்துருச்சு. இப்போ அதையுமே நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ தான் முதன் முறையாக தீஷா கிச்சனை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாம்பார் தாளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்பளப்பு பொரித்து எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் அதே எண்ணெய் சட்டியில் நம்ம சாம்பாரையும் தாளித்து விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. வெண்டைக்காய் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம், ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ சாம்பாரையும் நம்ம தாளித்து விட்டுறலாங்க. சாதம் ஏற்கனவே வடித்து வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, இன்னைய மதிய சமையல் முடிந்தது. பார்க்கலாங்களா? அப்பளப்பூ, ஃப்ரைட் ரைஸ், சுட சுட சாதம், வழக்கம் போல் உப்பில் அரிஞ்சு போட்ட மாங்காய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக சக்கரவள்ளி கிழங்கு, வெண்டைக்காயும் சுண்டைக்காயும் போட்ட சாம்பார். சாம்பார்னால் ரொம்ப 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 பிடிக்குங்க எங்களுக்கு. அவ்வளோதாங்க, இன்றைய மதிய சமையல் முடிந்தது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.